அந்த வந்தான் மதுரை வீரன், அந்த மதுரை வீரன், அந்த காதல் வந்தான் பிறந்த பாலன். இடதண்டை வலதண்டை கொடி பிள்ளை சூடியான், இடதண்டை வலதண்டை கொடி பிள்ளை சூடியான். மன்னர் காஞ்சிராக தவத்தால் உதித்த பாலன். வந்த பாரு துரைசாமி வீரன்.
கைத்தட்டு கைத்தட்டல ஜோரா கைத்தட்டு கைத்தட்டல. அறிவியல் சபையர்களே, சைலன்ஸ். இன்னும் பார்க்காத நாடகம் இருக்காது, கேட்காத கதை இருக்காது. அருந்ததியர் குல வம்சத்திற்கு காவல் தெய்வமாக விளங்கி வரக்கூடிய மகாதுரை மதுரை வீரன், தென்னாட்டு சிங்கம் பாண்டி நாட்டு படைவீரன் என்று சொல்லக்கூடிய மகாதுரம் வேகண்ணு மகாதுரை மதுரவீரன் சாமியானவர் ஊரின் எல்லையிலிருந்து முப்பத்தி ரெண்டு தீப்பந்தங்களை கட்டி ஊரில் உள்ள நோய் நொடி கண்டாதி கண்டம் நைன நதிநலக்கம் பேய் பிசாசி அனைத்தையும் விரட்டிவிட்டு கோயில் முன்பதாக அருளும் அருளுமோடு கொலுவிலே அமர்ந்திருக்கிறார். பார்க்கக்கூடிய மகாஜனங்கள் அனைவருமே முழு மனதாக தெய்வமாக எண்ணி தங்களால் முடிந்த பத்து இருபது ஐம்பது நூறு காணிக்கையிட்டு, காணிக்கையிட்டால் கர்மம் தொலையுமா, பணம் போட்டால் பாவம் விலகுமா என்பது பெரியவரின் வாக்கு. அது போல காணிக்களை இட்டு ஐயன் கையில திருநீரிட்டு சென்றால் தங்கள் குடும்பத்தில் நோய் நொடி கண்டாதி நான் கண்டாம் நதிநலக்கம் செய்வினை கோளாறு பிள்ளிச்சூனியம் போற வழி வர வழியில இடைஞ்சல் எது இருந்தாலும் விலகும் என்பது முழு மனதோடு எண்ணி அனைவருமே வரிசையா வந்து ஐயன் கையால துண்ணூறிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம படிச்சுட்டு ரொம்ப நாளா வேலை இல்லாம இருக்கிறீங்க, வயசுக்கு வந்து ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க, அதான் கல்யாணமாகி ரொம்ப நாளா குழந்தைங்க இல்லாத இருக்கிறவங்க அனைவருமே ஒரு எலுமிச்சை மலத்தை கொண்டு வந்து மகாதுரை மதுரவன் சாமி கையால கொடுத்தீங்கன்னா அந்த கனியை மந்திரிச்சு கொடுத்தால் அடுத்த வருடத்துக்குள்ளாக தங்கள் குறை அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பது நிவர்த்தியாகும் என்பது
ஐதீகம்.
ஐதீகம். அதனால அனைவருமே வரிசையா வந்து துண்ணூறு வச்சுட்டு போங்க. வரிசையா வாங்க.
சரிங்கண்ணே.
ఓ పూజారు, ఎందు పూజారి ఇది గుడ్ని గుడ్ని పెట్టి సెలత ఇంత పెడితే మా మెల్ల కూతాడేది సామి వెళితే గుడికి లోపల పెట్టవాలా? ఓ నాలుగు పేరు రండా தூக்கி போய் పెట్టేస్తాయి.
முரளி
கண்ணா பேசாதீங்கண்ணா.
நமது ஊஞ்சபாளையம் என்றால் எப்படி?
ஊஞ்சப்பாளையம் என்றால்
ஊஞ்சபாளையம் அருந்ததி குலத்திலே பிறந்த அருந்ததி பகடைமார்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஓரொருவன் நாடகமானது அரங்கேற்றம்.
ஆமா,
நம்முடைய அருந்ததி இனத்திற்கே குலதெய்வ பெருமாள் சாமி. எப்படி குலதெய்வம் பெருமாள் சாமி, காவல் தெய்வம் பாண்டிய நாட்டு படை வீரன், தென்னாட்டு சிங்கம், மட்டுக்கடங்காத மகாதரை மதுரை வீரசாமி.
குலதெய்வம் பெருமாள் சாமி, மதுரை வீரசாமி.
அப்படி அந்த பெருமாள் சாமியினுடைய பெருமாள் சாமிக்கே வந்தது புரட்டாசி மாசமும் மார்கழி என்று சர்வ ஏகாதசி நடக்கும்.
ஆமா ஆமா சாமி.
இதுதான் பெருமாள் எனக்கு சிறந்த ஒரு மாதங்கள்.
பேசாதீங்க.
அப்படி ஊஞ்சவளத்திலே வாழ்ந்து புகழ் பெற்ற ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரு தாய்மார்களும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்ற பழமொழி இருக்குது. நம்முடைய குலதெய்வத்தை நம்முடைய ஊரிலே வச்சு கும்பிடணும். நம்முடைய குலதெய்வம் பெருமாள் சாமி. இன்னும் எத்தனையோ குலம் இருக்கலாம், ஒரு குலத்திற்கு ஒவ்வொரு கோயில் இருக்குது.
இருக்கலாம். ஆமாங்க.
ஆனால் பொதுவாக இந்த பெருமாள் சாமியை வைத்து அரண்மனை போல ஒரு கோயிலானது உட்புலமானது செய்து வருடா வருடம் தவறாமல் வெடிக்கி புரட்டாசி நாலாம் கிழமை என்று கும்பிடுவது வழக்கம். அப்படி நான்காம் கிழமை என்று எந்த தெய்வத்திற்கு உகந்தது தெருக்கூத்து மட்டும்தான். தெய்வத்திற்கு உகந்தது தெருக்கூத்து மட்டும்தான்.
தெருக்கூத்து.
அப்படி இந்த தெருக்கூத்தை அரங்கேற்றம் செய்து என்ன வருண பகவான் அன்று வழிபடல.
ஆமா, மலைங்க.
ஆமா, விதிப்பையன் தன்னை காண வேந்தரும் அறிய மாட்டார். வரும் விதி வந்து விட்டால் படும் விதி பட்டே தான் தீரணுமா.
உண்மை.
நாம என்னதான் இந்த தலையில் தண்ணி குடிச்சாலும் நமக்கு வர்றது வராம போகாது.
வந்தே தீரும்,
நமக்கு வராம இருக்கிறது நாம என்ன முயற்சி பண்ணாலும் நம்மை வந்து சேராது.
வராது.
அதே போல இன்றைய தினத்துல இந்த இடத்துல காலில் சலங்கை கட்டி ஆடணுங்கிறது நீங்க நினைச்சதில்ல, நாங்க நினைச்சதில்ல, அந்த ஆண்டவன் நினைச்சது.
ஆண்டவன் எடுத்த முடிவு.
அவர் என்னைக்கு முடிவு பண்றாரோ அன்னைக்குதான் இந்த இடத்துல காலில் சலங்கை கட்டி ஆட முடியும்.
ஆமாங்க.
கோழி காலில் சலங்கை கட்டினா குப்பை மட்டும் தான் கலரும்.
குப்பையை மட்டும்தான் கிளறும். ஆமா
கருடனுடைய காலில், அதாவது பெருமாள் சாமியுடைய வாகன கழுகு இருக்குது இல்ல, அந்த கருடனுடைய காலில் சலங்கை கட்டினா இந்த உலகமெல்லாம் சுத்தி வரும்.
ஆமா, உலகமெல்லாம் சுத்திட்டு வரும்.
அப்படி இந்த சலங்கை இருக்கின்ற இடத்திற்கு தான் ஒரு மதிப்பு.
என்ன சொல்றான்னு கேளுங்க.
ஆமா.
சலங்கை எங்க இருக்குதோ அதுக்கு தான் ஒரு மதிப்பு.
அண்ணன் செல்லமுத்து அவர்கள் மதுரை வீரனுக்காக பத்து ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.
அப்படி நாடகத்தை ஏற்பாடு செய்து மதுரவரையனாகப்பட்டவர் பந்தமானது கட்டி ஊர் எல்லையிலிருந்து ஊரை சுத்தி வரணும். ஊர் எல்லையிலிருந்து ஊரை சுற்றி வந்து காவு பெற வேண்டும். கோயிலானது பாதி கட்டி இன்னும் கட்டாம நிக்குது.
ஆமா இந்தா பிள்ளைங்களா.
ஆமா ஆமாங்க. ஆ
பல கஷ்டங்கள் இருக்கலாம், பல நஷ்டங்கள் இருக்கலாம்.
ஆமா,
நஷ்டம் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் தெய்வத்திற்கு துன்பங்கள் இருந்தாலும் தெய்வத்திற்கு செய்தால் தேனாக வந்து பொழியுமா?
பொழியும் பொழியும்,
தெய்வத்திற்கு செய்தா என்னைக்கு தேனாக வந்து பொழியும்.
தேனாக பொழியும்.
யார் கடன் வைத்தாலும் இந்த மாரியினுடைய கடன் மட்டும் வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அதனாலே ஒற்றுமையே பலம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, சேர்ந்து கெடுவோரும் கிடையாது, பிரிஞ்சு என்னைக்கு வாழ்ந்தவங்களும் கிடையாது.
கோடி நன்மை. வாழ்ந்தவர் இல்லை.
அதே போல எத்தனை சண்டை சத்துருவுகள் எதுவாக இருந்தாலும் அனைவரும் ஒற்றுமையாக கூடி ஒரு கை தட்டினா ஓசை வராது, பத்து கை சேர்ந்து தட்டினா தான் ஓசை வரும்.
ஓசை வரும்.
அதே போல அனைத்து ஊர் பொதுமக்களுமே இப்ப எப்படி ஒற்றுமையா பாரபட்சம் இல்லாம ஒற்றுமையா அந்த கோயில் முன்னாடி உட்காந்துருக்கீங்களோ அதே போல இந்த கோயிலானது கட்டி மனமல்ல வேலையாகி கோயில் அஷ்டபந்தன நூதன கும்பாபிஷேக விழாவானது முடித்து மண்டல பூஜையிலே இந்த பந்தம் வரைக்கும் பந்தம் கட்டி வர்றதோடு இல்லாம மதுரை வீரன் நாடகமானது அந்த கோயிலுக்கு அரங்கேற்றம் செய்து கோயிலானது நாடு செழித்து நல்ல மழை பெய்து ஊர் செழித்து உற்றார் மழையானது பெய்து ஆண் போன பக்கம் அரசு கட்டி வாழ்ந்து பெண் போன பக்கம் பேர் போக விளங்கி பட்டி பெருகி பால் பானை கறந்து குட்டி பெருகி குடம்பால் கறந்து எலுமிச்சங்கனிக்கு எந்த ஒரு கனி எதுகனி இல்லாமல் பிடிக்கிறதோ அதை போல அவரவர் குடும்பத்திற்கு வந்த காத்து கருப்பு பேய் பிசாசு பில்லி சுனியன் நளி நலக்கம் அத்தனையுமே மறந்துவிட்டு நம்முடைய இந்த கோயிலை கட்டி உற்பலமானது செய்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று அந்த மாரியம்மன் மதுரை வீரன் விநாயகர் பெருமாள் சாமியை வேண்டிக் கொள்கிறேன். இந்த மதுரை வீரனுடைய சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம். அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு இனத்திற்கு எந்த ஒரு ஜாதிக்கு இல்லாத ஒரு பெருமை நம்முடைய அருந்ததி இந்த மாதி இனத்திற்கு மட்டும்தான் இருக்குது.
அப்படி என்ன சாமி?
நம்முடைய மாதி இனத்திற்கு மட்டும்தான்.
ஆ
அப்பேற்பட்ட பெருமை என்னவென்றால் நம்முடைய மதுரை வீரையன் இந்த மதுரை வீர சாமிக்கே மார்பால் கொடுத்து வளர்த்த இனம் நம்முடைய அருந்ததி இனம் மட்டும்தான்.
என்ன? ஆமா சாமி, இந்த பெருமை எந்த இனத்துக்குமே கிடைக்காது.
சாமிக்கே மார்பால் கொடுத்து வளர்த்த இனம் நம்முடைய அருந்ததி இனம்.
அருந்ததி இனம்.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. அருந்ததியர் இனத்தை எதிர்த்தவனுக்கு கருவிலே சாவு.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு.
ஆமா,
அருந்ததி இனத்தை எதிர்ப்பவனுக்கு கருவிலே சாவு.
கருவிலே சாவு அப்படி என்று கர்ஜித்தவர் இந்த மதுரை வீரையனாகப்பட்டவர்.
மதுரை வீரையன்.
இந்த மதுரை வீரையன் ஊர் எல்லையிலிருந்து பந்தமானது கட்டி வந்து இந்த வீதி உலா வந்தது உங்களுக்கு எல்லாம் மனசார பிடிச்சிருந்ததுன்னா ஜோர கை தட்டுவாங்களா? கணவன் உயிர் காத்த கற்பகவள்ளி தன்னுடைய கணவனுடைய உயிரை அந்த கற்பகவல்லியாகப்பட்டவள் எப்படி காக்கிறார் என்பதுதான் இந்த தினத்தில் அரங்கேற்றப்பட்ட நாடகம்.
சரி,
மதுரை வீரன் பந்தமானது இத்துடன் முடிவு பெற்றது. எங்களுடைய கணவன் உயிர் காத்த கற்பகவள்ளி நாடகமானது மீண்டும் தொடர்கிறது.
நாடகமானது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம்.
அடி கண்ணை எந்த கண்மணியே கட்டழகி ரஞ்சிதமே.
கட்டே கட்டிலகு ரஞ்சிதமே எந்த பெண்மையிலே. யாரு என்ன
என்ன வந்ததிலிருந்து என்னுடைய வீட்டுல இருந்துகிட்டு கண்ணே கண்ணேன்னு கொஞ்சிக்கிட்டே இருந்தா எப்படி?
அப்புறம்?
நீங்க நாடாளக்கூடிய மகாராஜர் என்று என்னிடத்துல சொல்லியிருக்கீங்க. எப்படி நாடாளக்கூடிய மகாராஜன் என்று சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
அதனால இந்த ஏழையில் குடிச வீட்டுல எத்தனை நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் தன்னந்தனிமையா இருக்கிறது?
ஓஹோ
உங்க அரண்மனைக்கு கூட்டிட்டு போங்க, நான் பார்க்கணும்.
அப்படியா?
ஆமாங்க.
ஏண்டி வந்து இத்தனை நாள் ஆகுது, நான் இங்கே தான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா,
உனக்கு வேணுங்கிற பொன் பொருளை போய் போய் நான் எடுத்துட்டு வந்துட்டு தான் இருக்கிறேன்.
வாங்கிட்டு வர்றீங்க. ஆ ஆ ஆ ஆமா.
அதனால இன்னைக்கு அரண்மனைக்கு கூட்டிட்டு போயே தான் ஆகணும். சரி, அரண்மனைக்கு தானே?
ஆ ஆமா. ஏங்க என்ன மழுப்புறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
மனுப்புறதுக்கு என்ன இருக்குது? அரண்மனைக்கு தானே?
போய் உங்க அப்பா இருக்காருல்ல, உங்க அப்பா அவர் காலில் விழுந்து எப்படியாச்சும் என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஆமா. அப்படியா?
ஆமாங்க, போகலாம்.
வா போலாம்.
அம்மா மருமகளே, என்னுடைய மகனாகிய சத்தியசீலன் மக்களுடைய குறைவை தீர்ப்பதற்காக நகர்வலம் சென்றார். ஒரு வார காலம் ஆகிறது, இதுவரைக்கும் காணவில்லையே. என்ன ஆனது ஏதாவது ஒன்றுமே புரியவில்லையே. என்ன ஆனதுன்னு புரியவில்லையே.
ஏதோ சத்தமாகுதே.
யாரோ வருவது போல சத்தமாக தெரிகிறது. யார் வரா என்று அந்த கேமராமேனை கேட்கலாம்.
வா போலாம்.
அடாடாடாடாடாடா, ஏங்க என்னங்க
மகனே வாழ்க வாழ்க.
மாமா?
மேல அஜர் சோமான் ராமா ராமன். சரி ரைட்டு ஓகே.
அப்பா, சென்ற நகர்வலம் அனைத்துமே சிறப்பாக முடிந்தது.
மகனே, மக்களுடைய குறையை தீர்த்து விட்டதா?
அனைவற்றவருடைய குறையை என்ன என்ன அறிந்து அனைவற்றவருடைய குறையும் முடித்து விட்டேன்.
சரி, வந்தது சந்தோஷம்.
ம்
ஏதாவது நின்று போன உங்களுடைய சாந்தி முகூர்த்தமானது இன்று தினத்திலே அரண்மனை சென்று கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமாக இருங்கள், போய் வாருங்கள்.
சாந்தி முகூர்த்தமா? அதுக்கு என்னப்பா இப்ப அவசரம்?
ஏன்னா கல்யாணம் ஆகி ஒரு வார காலமாகிறது. நீயும் வயசு பையன், மருமகளும் வயசு உள்ள, அதனால பல ஆசைகள் மனசுல இருக்கலாம்.
ஆமா,
அதனால இன்று தினத்திலே இருவரும் ஒன்று சேர்ந்து சரசு உல்லாசமாக இருங்கள்.
அதெல்லாம் இருக்கட்டும். சாந்தி முகூர்த்தம் தானே, அது அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆமா சரி.
இப்ப இல்லைன்னா நாளைக்கு.
என்ன எப்படி பேசுறா? ஏன் என்ன ஆனது? நல்லாதானே இருந்த?
ஆமாப்பா, சாந்தி முகூர்த்தம் இப்ப இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா அடுத்த வாரம் அப்புறம் பண்ணிக்கலாம்.
நகரவலம் போகும்போது எப்ப இன்னைக்கே தான் போகணுமா, நாளைக்கு இன்னொரு நாளைக்கு போய் அது ரெண்டு நாள் கழிச்சு கூட நான் போறேன் அப்படின்னு சொன்னவன் இன்னைக்கு இன்னொரு வாரம் கூட கழிச்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிறியே, என்னாச்சு உனக்கு?
ஆ ஆ ஆ இல்ல
சுய புத்தியில பேசுறியா இல்ல என்ன புத்தியில பேசுற?
ஆ ஏப்பா நகர்வலம் போனல, நகர்வலம் போன இடத்துல ஒரு சமாச்சாரம் நடந்திருக்குது.
யார் அது? ஆமா, ஆ சமாசாரமா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தந்தையார் இடத்துல தயக்கம் இல்லாம சொல்லுடா.
ம், அதை சொல்றதை விட கூட்டிட்டு வந்து காமிச்சோம்னா
ஆ எனத்தை கூட்டிட்டு வந்து காட்டுறேங்கிறான். சாமி கணி வச்சு பெருமாள்கிட்ட சாமி கணி சொல்லி
அதனால இப்பயே போய் கூட்டிட்டு வரேன்.
என்னத்தடா கூட்டிட்டு வர? சரி, எதுவா இருந்தாலும் சீக்கிரம் வா.
பாருங்க, கூட்டிட்டு வந்து காமிக்கிற பாரு.
ஏங்க
ஏய்
இவங்க ரெண்டு பேரும் யாரு? உங்க அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும் என்ன புருஷன் பொண்டாட்டிங்களா? இல்ல ஒன்னா ஜோடியா நிக்கிறாங்களா? அதான் கேக்குறேன்.
சத்தீசீலா வாங்கி.
அப்படிதான் வச்சுக்கோ. ஏப்பா
யார் இந்த பெண்?
இவளா உங்களுடைய அன்பு பரிசு.
ஆ
நகர்வலம் சென்றல்லவா, தங்களுக்கான அன்பு பரிசு.
ஆமா. ஆ
ஏங்க அவர் யாரு?
அவரு எங்க அப்பா.
உங்க அப்பா. மாமா வணக்கம்.
ஏய் போத்தூரம். யார் அவள்? என்னடா மாமா என்று அழைக்கிறார்? யார் என்று தெரியவில்லை.
அப்பா யாருன்னு தெரியவில்லையா?
ம்.
இவள் என்னுடைய மனைவி.
அண்டாளனே, கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் படிக்கு அனாதையாக காட்டிலே சுத்தி கொண்டிருக்கிறவளே, இவளை அழைத்து வந்து என் உன்னுடைய மருமகள் என்று சொல்கிறாயே, நாவ அழுகி போய் விடுமடா.
அப்பா தவறான வார்த்தை பேச வேண்டாம்.
ம் ம்
மக்கள் அனைவற்று பேரும் சேர்ந்து எனக்கு அளித்த அன்பு பரிசு இவள்.
ஏய், தங்க கலசம் இங்க இருக்கிறது.
ஏங்க
போய் போய் ஒரு சாக்கடை அழைத்து வந்து மருமகன் என்று சொல்கிறாயே,
ஏங்க
சாக்கடையா?
முட்டாள்.
இதுக்கு மேல ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன். என்ன வந்தது வராதமா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்னு சொன்னா எந்த ஒரு அப்பாவும் சந்தோஷப்படணும்.
ஆமா
அதை விட்டுட்டு உங்க அப்பா என்ன அவதூறா பேசுறாரு. இது நியாயமா? நான் சாக்கடையா? நான் ரோட்ல போற சாக்கடையா? சரி ஒரு நிமிஷம் இருங்க. நீங்களாச்சும் உங்க அப்பாவாச்சு அப்பா அம்மா கூட பேசிக்கிறீங்க.
ஆமா,
அந்த பொம்பளை என்ன தேம்பி தேம்பி அழுவுறாளே, யாரவ?
ஏய், இவள் ஒரு தாசி, இவள் ஒரு வேசி.
அதெல்லாம் நடிப்பு.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் தாசியா? ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ கடவுளே, ஐயோ எனக்கு தாசிட்டாங்களே, ஐயோ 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 நான் தாசியா? ஐயோ எங்க வேண்டாங்க, ஐயோ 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 வேண்டாம்.